நேயர்களே, நாங்கள் செய்தி வாசிப்பின் போது பாலஸ்தீனிய மற்றும் லெபனானிய போராளிகளின் பெயர்களை குறிப்பிடுவதை யூடியூப் நிர்வாகம் எதிர்த்துள்ளது. அப்பெயர்களை எங்களால் குறிப்பிட முடியாமல் உள்ளதை குறித்து நாங்கள் மனம் வருந்துகிறோம். இவ்வாறான பெயர்கள் மற்றும் சில விடயங்களை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்தும் காட்சிப்படுத்தியதாலும் சமூக வழிகாட்டுதல் வரம்பை மீறியதாக கூறி யூடியூப் நிறுவனம் எமக்கு நவம்பர் வரை சில தடைகளையும் எம் மீது பிறப்பித்துவிட்டது. ஆகவே சில விடயங்களை மறைத்தே குறிப்பிட வேண்டும் என்பதை முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று செப்டம்பர் மாதம் மூன்றாம் திகதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. அண்மையில் உலகில் நடந்த முக்கிய செய்திகளை சுருக்கமாக பார்ப்போம். காசாவில் ஒரு அமைதி. காசாவில் மிக நீண்ட நாளுக்கு பிறகு குறைந்த அளவான வெடி சத்தங்களும் மரணங்களும் இன்றே நிகழ்ந்து உள்ளதென்று குறிப்பிடலாம். அதாவது குறிப்பிடத்தக்க தாக்குதல்கள் எதுவும் இன்று நடைபெறவில்லை. இருதரப்பினரும் அமைதியை பேணிக் கொண்டனர். அதேவேளை லெபனானின் குழுக்களும் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தவில்லை. காரணம், காசாவில் காணப்படும் மக்களுக்கு போலியோ தடுப்பூசி வழங்கும் திட்டம் உலக சுகாதார அமைப்பினால் நடந்து கொண்டிருப்பதால் அமைதி காணப்படுகிறது. மேலும் இப்போது காணப்படும் இந்த அமைதியான நிலை தொடர்ந்து ஏற்படாதா என்று சர்வதேசம் பார்த்து நிற்கின்றது. இஸ்ரேலுக்கும் காசா போராளிகளுக்கும் இடையில் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடைந்துள்ளது. இறுதியாக கட்டாரில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் தீர்மானத்தை காசாவின் போராளி குழுக்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என தீர்மானமாக குறிப்பிட்டிருந்தனர். எனினும் நாங்கள் இந்த போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இஸ்ரேலிய இராணுவம் காசாவில் இருந்து மாத்திரமல்ல, எகிப்துக்கும் காசாவுக்கும் இடையில் காணப்படும் எல்லை பகுதியில் இருந்தும் வெளியேற வேண்டும் என்று காசா போராளி குழுக்கள் அறிவித்திருந்தது. ஆனால் இதை இவ்வளவு காலம் ஏற்க மறுத்த இஸ்ரேலிய இராணுவம் அதனை நிபந்தனைகளோடு ஏற்றுக்கொள்ள தயாரென அறிவித்திருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கின்றது. அவ்வாறு இவ்விடயம் இருதரப்பினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் காசாவில் ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்படலாம். அதேவேளை காசாவில் தற்காலிக சில அமைதி ஏற்பட்டிருந்தாலும் பாலஸ்தீனின் மேற்குகரை பகுதியை அழிக்கும் நடவடிக்கையை இஸ்ரேலிய இராணுவம் ஆரம்பித்துள்ளது. ஒரு வாரங்களுக்குள் மேற்கு கரையில் பல வீடுகள் கட்டிடங்கள் இடிக்கப்பட்டும் பல மக்கள் கொலை செய்யப்பட்டு வருவதும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நான் இந்த செய்தியை தயாரித்துக் கொண்டிருக்கும் போது மேற்கு கரையில் தண்ணீர் பவுசர் ஒன்று அதனையும் இலக்கு வைத்து இந்த இஸ்ரேலிய கொடுங்கோல் இராணுவம் தாக்குதல் செய்துள்ளது. அதில் சிலர் கொல்லப்பட்டு பலர் படுகாயத்துக்குள்ளான காட்சிகள் தற்போது வெளிவந்தது. நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள் அனைத்தையும் சுருக்கமாக கூறப்போனால் இஸ்லாமியர்களுக்கு இனி பாலஸ்தீனத்தில் ஒளிந்து கூட வாழ இடமில்லாத ஒரு நிலை ஏற்பட்டுவிட்டது. காசாவை முற்றுகையிட்டு அழித்து முடித்த இஸ்ரேலிய இராணுவம் தற்போது இஸ்ரேலின் மேற்கு கரையில் ஊடுருவி தாக்குதலை ஆரம்பித்துள்ளது. இனி பலஸ்தீனத்தில் எங்கு பாதுகாப்பாக வாழ்வது என்று இஸ்லாமியர்கள் சிந்திக்க வேண்டிய நிலையில் உள்ளனர். இவற்றுக்கு மத்தியில் முஸ்லிம்களின் ஆக்ரோஷத்தையும் ஆத்திரத்தையும் தூண்டக்கூடிய நிகழ்வு ஒன்று இஸ்ரேலிய இராணுவம் செய்து வருகிறது. அதுதான் முஸ்லிம்களின் மூன்றாவது புனித தளமான மஸ்ஜிதுல் அக்சாவுக்குள் இஸ்ரேலிய இராணுவம் நுழைந்து யூத மத வழிபாடுகளை நடத்துவதற்கு தயாராகி வருவதை எடுத்துக்காட்டும் காணொளி சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளது. முஸ்லிம்களின் பாலஸ்தீனிய போராட்டத்தின் நோக்கமே மஸ்ஜிதுல் அக்சாவுடைய புனித தன்மையை பாதுகாப்பதாகும். ஆனால் மஸ்ஜிதுல் அக்சாவுக்கே நேரடி பிரச்சினைகளை இஸ்ரேலிய இராணுவம் தொடுக்கும்போது பாலஸ்தீனிய போராளிகள் நிச்சயமாக இந்த விடயத்தை வேறு விதமாக இஸ்ரேலோடு எதிர்கொள்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அக்ஷா பள்ளிவாயில் பள்ளிவாயிலானது முஸ்லிம்களின் இதயங்களில் ஒன்றாகும். எனவே இவ்வகையான நிகழ்வுகள் அனைத்தும் பாலஸ்தீனிய முஸ்லிம்களை மாத்திரமல்ல, சர்வதேச முஸ்லிம்களின் ஆத்திரத்தை தூண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் மக்கள் போராட்டம் கடும் உச்சத்தை தொட்டுள்ளது. யுத்தத்தை நிறுத்தி உடன்படிக்கைகள் மூலம் பணைய கைதிகளை பாலஸ்தீனிய போராளிகளிடமிருந்து விடுவிக்க கோரி இஸ்ரேலிய மக்கள் போராட்டங்களை செய்து வந்தனர். ஆனால் பணைய கைதிகள் ஆறு பேரின் மரணித்த உடல்களை இஸ்ரேலிய இராணுவம் கொண்டு வந்த போது மக்களோ கொந்தளித்து போனனர். தற்போது நாடு தழுவிய போராட்டங்களை மக்கள் ஆரம்பித்துள்ளனர். இப்போராட்டத்தில் இஸ்ரேலிய பிரதமர் உடனடியாக பதவி விலக வேண்டும், யுத்தத்தை நிறுத்தி பாலஸ்தீனிய போராளிகளுடன் அமைதி ஒப்பந்தத்தின் மூலம் மீதமுள்ள பணைய கைதிகளை மீட்டெடுக்க வேண்டுமென மக்கள் உக்கிரமமாக கோஷங்கள் எழுப்ப ஆரம்பித்துள்ளனர். இதனால் நாடு தழுவிய போராட்டங்கள் தீவிரமடைந்து வருவதை காணக்கூடியதாக உள்ளது. மேலும் இஸ்ரேலில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தனியார் கம்பெனிகள் வேலை நிறுத்தம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாஹூ செய்வதறியாத நிலையில் பாலஸ்தீனிய விடுதலை போராளிகளுடன் சில ஒப்பந்தங்களுக்கு உடன்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுவிட்டார். இந்திய உத்தரப்பிரதேசத்தில் மருத்துவத்திற்காக சென்ற ஒரு வயோதிப இஸ்லாமியனுக்கு நடந்த சோகமான நிகழ்வு. இந்தியா உத்தரப்பிரதேசத்தில் மருத்துவத்திற்காக அரச மருத்துவமனைக்கு குலாப்கான் என்ற வயோதிபர் சென்று இருந்தார். நீண்ட நேரம் காத்திருந்ததால் மருத்துவமனை ஊழியர்களிடம் எங்களுக்கு மருந்து கிடைக்காதா என்று வினவியுள்ளார். அதற்கு ஆத்திரமுற்ற அந்த மருத்துவமனை ஊழியர் அந்த வயோதிபரை அடித்து வெளியே துரத்தும் காட்சி பரிதாபத்தை ஏற்படுத்தியது. தாக்கப்படும் காட்சியை எமது வலைத்தளத்தில் காண்பிக்க முடியாது. காந்தி பிறந்த நாடு என்பார்கள், உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்பார்கள். அது அங்கு எழுத்துக்களிலும் சஞ்சிகைகளிலும் யூடியூபர்களின் வாய் வீச்சுக்களில் மாத்திரமே காணப்படுகிறது. ஆனால் அங்கு ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒருவர் கொடூரமாக துன்பம் இழைக்கப்படுவது செய்திகளாக வெளிவந்து கொண்டுதான் இருக்கின்றது. புதிதாக திறந்த துணி வர்த்தக நிலையத்திற்கு நடந்த கதி. பாகிஸ்தானின் கராச்சி நகரில் மிகப்பெரிய ஆடை வர்த்தக மால் ஒன்று வெளிநாட்டு ஒருவரால் திறக்கப்பட்டது. திறக்கப்படும் நாளும் நேரமும் மக்களுக்கு ஏற்கனவே விளம்பரம் செய்யப்பட்டது. திறக்கப்படும் நாளில் குறித்த மணி நேரங்களுக்குள் ஆடைகளை கொள்வனவு செய்யும் மக்களுக்கு விசேட தள்ளுபடி தருவதாக நிர்வாகம் அறிவித்திருந்தது. ஆனால் திறக்கப்பட்டு முப்பது நிமிடங்களில் அந்த ஆடை வர்த்தக மாலில் குவிந்த மக்களும் அதற்குள் வந்த கொள்ளையர் கூட்டங்களும் கடையில் உள்ள துணிமணிகளை முழுமையாக சூறையாடிவிட்டனர். இந்த நிகழ்வை கட்டுப்படுத்த முடியாத வர்த்தக நிறுவனத்தின் நிர்வாகமோ திணறிப்போனது. பின்னர் மக்களை தமது வர்த்தக நிலைய ஊழியர்களைக் கொண்டு தடியடி நடத்தி கலைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த செய்தி தொகுப்புகளுடன் உங்களை சந்திக்கின்றேன்.
Hear real-world information instantly. News, Global Library.